திருச்சிற்றம்பலம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று ஞானத்துடன் அறிவுடன் பார்த்தால் எல்லாவற்றையும் ஆனந்தமாகவே பார்ப்போம் ஆனந்தம் முடிவில்லாதது உண்மையாக அறிந்தால் எல்லாம் ஆனந்தம் என்று காண்போம் ஆனந்தம் எல்லை இல்லாதது அது இல்லாத இடமில்லை ஞானமும் எல்லை இல்லாதது அதுவும் இல்லாத இடமில்லை எல்லையில்லாத எங்கும் நிறைந்த பொருள் இரண்டு இருக்க முடியாது ஆகையால் ஆனந்தமும் ஞானமும் ஒன்றே உபனிஷத்தில் ஆனந்தம்தான் பிரம்மம் என்று சொல்லி இருக்கின்றது சொல்லி இருக்கிறது ஆனந்தம் ஞானம் பிரம்மம் ஆத்மா எல்லாம் ஒன்றே அது இல்லாத இடமில்லை என்பதால் அதுவே இந்த ஞானத்தையும் ஆனந்தத்தையும் உடைய ஜீவனம் நாம் கண்ணால் மட்டுமே பார்க்கின்றோம் ஒன்றை ரோஜா என்கிறோம் இன்னொன்றை ஊமத்தை என்று சொல்கிறோம் ஞானம் என்கிற அறிவால் பார்த்தால் அது ரோஜா அன்று ஆனந்தமாகத்தான் தெரியும் ஊமத்தம் பூவும் அப்படியே தெரியும் நமக்கு ஞானம் இல்லாதபடியால் ஒன்றை ரோஜாவாகவும் மற்றொன்றை இன்னொன்று இன்னொரு பொருளாகவும் பார்க்கின்றோம் உண்மையில் எல்லாம் ஆனந்தம்தான் உண்மை நமக்கு புலப்படாததற்கு காரணம் நமக்கு சித்தத்தில் அழுக்கு இருப்பதும் ஒருமைப்பாடு இல்லாததும் தான் கண்ணாடி ஆடிக்கொண்டிருந்தால் அதில் தெரியும் பிரதிபிம்பம் யதார்த்தமாக அல்லாமல் விரூபமாக தெரியும் ஆட்டத்துடன் அந்த கண்ணாடியில் அழுக்கும் இருந்தால் பிரதிபிம்பத்தில் யதார்த்த பாவமே கொஞ்சம் கூட இராது நம்முடைய மனக்கண்ணாடி ஆடிக்கொண்டும் அழுக்கு படிந்தும் இருப்பதால் பொருள்களை அது உள்ளபடி ஆனந்த வஸ்துவாக பிரதிபலிப்பதில்லை பைத்தியம் பிடித்த ஒருவனிடம் இந்த தடியை கால் மணி நேரம் கொண்டே இரு என்றால் அவனால் முடியாது நம்மால் அந்த தடியை கால் மணி நேரம் பிடித்துக் கொண்டிருக்க முடிகிறது ஆனால் ஒரு பொருளை மட்டும் குறிப்பிட்ட நேரம் வரை நினைத்துக்கொண்டு கொண்டு இரு என்றால் அப்படி செய்ய முடியவில்லை சித்தம் மறுகணமே ஆயிரக்கணக்கான எண்ணங்களை சினிமா படங்கள் ஓடுவது போல் ஓட்டமாக ஓடியபடி நினைக்கிறது ஆகையால் நாம் எப்படி பைத்தியங்களை நினைக்கிறோமோ அதுபோல் மகான்களுக்கு நாமும் பைத்தியமாகத்தான் படுவோம் மனம் கட்டப்படுகிற வரையில் எல்லோரும் பல வகைப்பட்ட பைத்தியங்களே அழுக்குடன் உள்ள கண்ணாடி ஆடுவது போல நம்முடைய சித்தம் தோஷத்துடனும் ஐக்காக்கிரதை இல்லாமலும் அதாவது ஒரு முகமாகாமலும் இருப்பதுதான் இதற்கு காரணம் தோஷம் போனால் ஐக்காக்கிரதை வரும் ஐக்காக்கிரதை வந்தால் உண்மை விளங்கும் தோஷத்தை எப்படி போக்குவது நமக்கு அழுக்கு என்பது தேகம் இந்த தேகம் எதனால் வந்தது பாபத்தினால் வந்தது அந்த பாபத்தை எதனால் செய்தோம் கரசரணாதி அவயங்கள் கர சரணாதி அவயங்க அவயவங்கள் மனம் இவற்றினால் செய்தோம் சுற்றியுள்ள கயிற்றை அவிழ்க்க வேண்டியிருந்தால் சுற்றின பிரகாரமே மறுபடியும் திரும்பவும் அவிழ்க்க வேண்டும் அதே மாதிரி அசத்காரியங்களை சத்காரியங்களினாலும் பாவங்களை புண்ணியங்களினாலும் தொலைக்க வேண்டும் கரசரணாதி அவயவங்கள் மனம் இவற்றினால் செய்த பாவங்களை இந்த அவயவங்களினாலேயே தொலைக்க வேண்டும் தானம் தர்மம் கர்ம அனுஷ்டானம் ஈஸ்வர நாமோச்சரணம் ஆலய தரிசனம் முதலியவையே சத்காரியங்கள் பாவத்தை போக்குவதற்கு இவையே உபாயம் இவற்றால் பாவத்தை போக்கிக்கொண்டு பிறகு ஞான மார்க்கத்தில் ஈடுபட்டு எல்லையில்லாத ஞானமாக ஆனந்தமாக ஆக வேண்டும் என்ற இந்த அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் அழகம்மை சுவாமிநாதன் ஹாப்பி மார்னிங்